வணக்கம். Aanmeegaalai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம Brammacharini Poojai பார்க்க போகிறோம். Brammacharini அப்படிங்கும்போதே எப்படி ஆண்களை பிரம்மச்சாரி அப்படின்னா அவங்க ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிற வகையில் கல்வியில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி தன்னுடைய கெரியரில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு பெண் வந்து தன்னுடைய கற்புக்கு ஒரு மரியாதை கொடுத்து திருமணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கன்னி பருவத்தில் அவள் எப்படி ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணுமோ அதை பண்ணணும். அந்த மாதிரி இந்த நவீன காலத்தில் பெண்கள் வந்து பல விதமாக அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனை மூலமாக எல்லாரும் அந்த ஒரு ஒழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணுன்றதை மனசில் ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கிட்டு நான் இந்த பிரார்த்தனையை பண்ணுறேன். Brammacharini அப்படிங்கிற அம்பாள் எப்படி இருக்காங்கங்கிறத வந்து பாருங்க. அம்மா ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. சிம்பிளான ஒரு புடவை, ஒரு கையில் ஜபமாலை. ஜபமாலைங்கிறது எப்படி ஜபம் செய்யும்போது மனசு அமைதிப்படும், ஒருநிலைப்படும். அதுக்கு தான் அந்த ஜபம் அப்படிங்கிறது நம்ம பண்ணக்கூடியது. கமண்டலம் அப்படிங்கிறது ஒரு தவ கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அவங்க ரொம்ப சிம்பிளான ஒரு அம்பாளா பூமியில் நடக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. வேற வாகனமே கிடையாது, கையில் ஆயுதங்களும் கிடையாது. அப்படி ஒரு எளிமையான பெண்ணாக இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிணியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. தூய்மை நிறத்தோட அடையாளமாக வெண்ணிற ஆடை அணிந்தபடி அவங்க வலம் வரக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. முல்லை மலர்களால் இன்றைக்கி நான் அர்ச்சனை பண்ண போகிறேன். பிள்ளையார் பூஜைக்காக பிள்ளையாரும் மூஞ்சூரும் அங்கே எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பழங்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போது விசிட்டர்ஸ் அத்தனை பேருடைய பழங்களையும் அவங்க கொண்டு வர்ற ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. அதனால் நான் இன்றைக்கி புளியோதரையை தவிர்த்துட்டு பழங்களை வச்சு இவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ பூஜையை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஆதிபராசக்தி விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. அங்காளம்மன் விளக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அம்பிகை வழிபாடாக நவராத்திரி இருக்கிறதுனால ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தெய்வ சுரூபங்களுக்கு விளக்கு வடிவத்தில் நம்ம வணங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி அங்காளம்மன் விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன். இதில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பிள்ளையார், முருகர் எல்லாருமே இருப்பாங்க. அப்படி ஒரு விளக்கு. பருப்பும்வே நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் கணேஸ்வராய நமக, ஓம் ஸ்கந்தாத்கிரஜாய நமக, ஓம் அவ்யயாய நமக, ஓம் பூதாய நமக, ஓம் தக்ஷாய நமக, ஓம் அத்தியக்ஷாய நமக, ஓம் பிரம்மச்சாரிணே நமக, ஓம் பிரம்ம கஜானனாய நமக, ஓம் துவைமாத்திரேயாய நமக, ஓம் முனிஸ்துத்யாய நமக, ஓம் பக்த விக்ன விநாசனாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் சதுர்பாகவே நமக, சித்திப்பிரதாய நமக, ஓம் நமக, ஓம் சர்வரி பிரியாய நமக, ஓம் சர்வாத்மகாய நமக, ஓம் கிருத்தினே நமக, வஸ்திராயை நமக, ஓம் அபிராமாயை ஓம் ராஜலக்ஷ்மி பிரதாயை நமக, ஓம் சுதாசாகர வாசினியே நமக, குஹ்ய வித்யாய நமக, ஓம் ஸ்ரீ அனவத்தியங்கியை நமக, ஓம் மந்திரினியை நமக, ஓம் சர்வ சௌபாக்கியதாயினியே நமக, ஓம் குஹ்யாதி குஹ்ய போத்ரியே நமக. வாசினி பாப்பாவுக்கு மொதல் 2 நாள் வந்து நம்ம அமாவாசை அன்னைக்கும் முதல் நாளும் மலர் மாலை போட்டிருந்தோம். அது வாடிடுச்சு இல்லையா? தினந்தோறும் எனக்கு இந்த மலர் மாலை அது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பாரிஸ்லேருந்து கட்டி வரணும். அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது எனக்கு. இந்த 10 நாளும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம அதை கரெக்ட் டைமில் ஆர்டர் பண்ணி அது வர்றதை ட்ராக் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது. அதனால் எனக்கு கோயம்பேடு பக்கத்தில் நான் கூட அங்கே விசேஷ மாலையெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஏலக்காய் மாலை செய்ய சொல்லி வாங்கிட்டேன். ஏலக்காய் மாலை மட்டும் இல்லை, காட்டுறேன் பாருங்கள். 3 மாலை, பட்டு மாலை, பட்டு நூலாலேயே மாலை, காஞ்சிபுரத்துலேருந்து ஸ்பெஷலாக பட்டு நூல் இருக்கு இல்லையா, அதிலேருந்து இந்த மாலை. இந்த 7-8 நாட்களும் வாடாமல் எப்போதும் மணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஏலக்காய் மாலையெல்லாம் ஸ்பெஷல் மாலையாக சொல்லியிருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது பாக்கு மாலை. இதை க்ளோஸ்அப்பில் வந்து பாருங்கள். பாக்கு வந்து நிறைய வச்சு நடு நடுவில் பாக்கு ஒரு டல் கலரில் இருக்கும் இல்லையா, ஒரு ப்ரௌனிஷாக. ஸோ அது மேலே மணியெல்லாம் வச்சு அழகாக ஒரு மாலை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த 3 மாலைந்தான் நம்ம வாசினி பாப்பாவுக்கு இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளார அணிவிச்சு அழகு பண்ணலாம். இது மேலே ஏறி ஒருத்தவங்க போடணுன்னா அதில் ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. என்னால் அதை செய்ய முடியாததுனால ஆள் யாராவது கிடைக்கும்போது அதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த 3 மாலை விசேஷ மாலை. இதுலேயே தான் வந்து நம்ம சரஸ்வதி Poojai வரைக்கும் இருக்க போகிறாங்க வாசினி பாப்பா. டெய்லி இப்போ சாப்பிட்றதுக்கு 3 மணி 4 மணி 5 மணின்னு கூட ஆகுது. நேற்றெல்லாம் சாப்பாடையே மறந்தாச்சு. மறந்துட்டேங்கிறதே அப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் ஆக்சுவலி டெய்லியே இங்கே ஒரு 5-6 பேர் சாப்பிட்டாகணும். வீட்டில் வந்து வெத்தலை பாக்கு கொடுக்குறது, தாம்பூலம் கொடுக்கறதுக்கு பெண்களே இல்லைங்க. ஆண்களை வச்சே சமாளித்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாயந்தரத்தில் என்னோட வலது கை இடது கை நம்பிக்கைன்னு சுலோச்சனா சொல்லுவேன் இல்லையா, அவள் இருக்கா, அவளை வச்சு சமாளிக்கிறேன். பகல் பூரா பாய்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே விஜய் கொடுத்துட்ருக்கான், அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ என் பொண்ணு சிவானி வந்திருக்கா.
என்னோட பொண்ணுக்கும் இப்போ லீவ் கிடைக்கல. ஸோ இது மாதிரி போயிட்டுருக்கு, சமாளிச்சாச்சு எப்படியோ. டெய்லியே கேட்ரிங்கில் சொல்லி தான் வந்துட்டுருக்கு. அவங்களே சொன்னாங்க, டெய்லி சாம்பார் ரசம் ஃப்ரைட் ரைஸ் அப்படியே கொடுத்துக்கிட்டு இருந்தேன் மேடம், இன்னைக்கு உருண்டை குழம்பு பண்ணி தரவா அப்படின்னு கேட்டு உருண்டை குழம்பு பண்ணி கொண்டு வந்து அவங்களே ஆசையாக கொடுத்துருக்காங்க, சரண்யான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க தான் இந்த 10 நாளும் வந்து ஃபுட்டு டெய்லி நான் ஞாபகப்படுத்தணும்னு இல்லை, நைட் ஆனால் என்ன மெனுன்னு கேட்டுருவாங்க, எத்தனை பேருக்குன்னு கேட்டுருவாங்க. ஸோ ரொம்ப ப்ராம்ப்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய, ஏன்னா சின்ன சின்ன ஹெல்ப்பு ஒவ்வொருத்தர்ட்டேருந்து கிடைக்கிறது தான் ஒட்டு மொத்தமாக நம்மளுக்கு பேர்டனை குறைக்கும். அந்த விதத்தில் very thankful to her.
This whole Golu has been designed not in a single day. The Golu represents the thinking of the person and the house. They are very systematic. Everything has been done. I was shocked to find 3,500 Ganeshas, and in every place there is a theme, and the theme has been fully followed. It is a thematic Golu, not ordinary Golu. In ordinary Golu, people come and sing a song and take something sundal and go away. Here, the seeing this whole Golu is itself sundal. It is something which you cannot see at any time. Now only, say I am very young, but that's time I told the person who was made this Golu that I am only young <laughs> and I will not be able to see this thing second or third time, I do not know. But I like to express, anybody who sees this Golu is gifted in what do you say, Bhagyavan. सबको नहीं मिलता है, எல்லாருக்கும் கிடைக்காது இது. எல்லாம் அதுக்குன்னு கொடுத்து வச்சிருக்கணும். தமிழில் சொல்லுவாங்க என்ன, கொடுத்து வச்சிருக்கணும், கொடுப்பினை. You must have been gifted by God to see this thing. I really appreciate. I don't find any proper word to express. All that I can say is that it is simply marvelous, marvelous and marvelous. Thank you.
உங்கள் பேர் என்ன?
இனியன்.
இனியனா? ரொம்ப இனிப்பாக இருக்கிறீங்க நீங்கள். ஸ்வீட்டோ ஸ்வீட்டு. யார் இந்த மாதிரி நெத்தியில் சந்தன குங்குமம்லாம் வச்சு விட்டா? நீங்களே வச்சுக்கிட்டீங்களா? சூப்பர். கொலு பார்த்தீங்களா?
பாட்டேன்.
என்ன பிடிச்சிருந்தது?
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது?
பைக்.
பைக்கா? எங்கே இருந்தது பைக்கு? உனக்கு பைக் தான் பிடிக்குமா? சூப்பர். இங்கே என்ன பிடிச்சிருந்தது?
பிள்ளையார் பைக்ல இருக்க மாதிரி இருக்கே, அது சொல்றேன்.
ஓ, பிள்ளையார் பைக் ஓட்டுறதா? சரி சரி. நீ எல்லாம் பார்த்தியா?
பாட்டு.
உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
திரும்ப வருவியா? நீ வருவியா அம்மாவோட? ஆ, பிடிச்சதா? சுண்டல் பிடிச்சதா?
பிடிச்சது.
சுண்டல் சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடல.
ஏன் சாப்பிடல? திரும்ப வாங்க என்ன. By Iniya. Okay.
உங்க வீட்டில் கொலு வச்சு பழக்கம் இருக்குதா?
மாமியார் வீட்டில் கிடையாது, அம்மா வீட்டில் உண்டு.
ஆ.
பெண் குழந்தை இருக்கிறதுனால வைக்கலான்னு சொன்னாங்க, அதனால நான் கண்டினியூ பண்ணிட்டேன்.
Oh, you have taken lot of pain, a lot of pain, and wonderful.
வாங்க வாங்க.
I wish you all the best. Deerga Sumangali.
சரி, எல்லாரும் வாசினிக்கு தான் வாங்கிட்டு வருவாங்க கண்டிப்பா. உங்களுக்கு நான் வாங்கிட்டு வர்றேம்மான்ட்டு இப்படி ஒரு பிள்ளை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thanks.
வாசினிக்கு வாங்குறது எனக்கு சந்தோஷம்தான். ரொம்ப பேரானந்த நிலை. இருந்தாலும் அம்மான்னு நினச்சி ஒரு குழந்தை வாங்கிட்டு வர்றது வந்து உண்மையிலே கிரேட். ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஏன் இதெல்லாம் நான் தான் இப்போ கூட மெசேஜ் போட்டேன்ல.
Welcome. அது போட்டிங்க தான். பட் இருந்தாலும் என்னுடைய மனசுக்கு பிடிச்சு நான் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான்.
எனக்கு என்ன மெசேஜில் இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப்பில் இல்லை கேட்கும்போது உங்கள்கிட்ட எல்லா பொம்மையும் இருக்குது, நான் எங்கே போனாலும் அது உங்கள்கிட்ட இருக்கேம்மா.
ஆமா, வாட்ஸ்அப். இல்ல, மார்க்கெட்ல வந்து உங்ககிட்ட இல்லாத பொம்மைன்னு தேடுனா மயிலாப்பூர்ல எதுவுமே இல்ல அங்க. அதால வந்து எனக்கு ரொம்ப கன்ஃப்யூஸ்ட் ஆயிடுச்சு. Literally I couldn't find anything.
ஆனால் என்கிட்ட என்ன இருக்குன்னு எல்லாமே தெரியுமா?
உங்களோட 4 வருஷ வீடியோ நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வருஷம் என்ன புதுசு, போன வருஷம் என்ன புதுசா வாங்கியிருக்கீங்க, எல்லாமே எனக்கு தெரியும் ஓரளவுக்கு. ஸோ அதில பார்த்ததுல வந்து அங்க மார்க்கெட்ல இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான் வேற மயிலாப்பூர்ல. அதாவது நெட்ல கிடைக்கிற அளவு கூட அங்க இல்ல. இப்ப அஷ்டமாரியம்மன் அதெல்லாம் வந்து இந்த வருஷம் வந்திருக்குல்ல, அதெல்லாம் இன்னும் அங்க லான்ச் ஆகல.
ஆமாம் ஆமாம், உண்மை.
மேபி நெக்ஸ்ட் இயர் வருமா இருக்கும். ஸோ அதால புதுசா ஏதாவது வாங்கலான்னு போனா, புதுசா அங்க எதுவும் இல்ல. பழசு இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு. ஸோ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஏதாவது குடுத்தா அது யூனிக்கா இல்லாத மாரி இருந்தா நல்லாருக்கும்னு தோணுச்சு. ஸோ அந்த மாரி எதுவும் அங்க அவைலபிளா இல்ல. ஸோ அதால
ரொம்ப சந்தோஷம். அழகு கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷனில் ஒரு ஆனியன் கலர் அப்படின்னா நம்ம பர்பிள் ஷேடு வித் ப்ளூ, ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல் கலர். ரொம்ப ரசித்து ரசித்து வாங்கியிருக்காருன்னு தெரியுது. ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. தேங்க்யூப்பா. இந்த பேரன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு தான் தெரில.
Thanks.
இதோ இதெல்லாம் தான்.
You never
உங்களுக்கு உங்ககிட்ட பேசி வாதாட முடியுமா?
இல்லை, you never disappointed your audience. அதுதான் நீங்கள் பண்ணுற விஷயம்.
இந்த வருஷமும் அப்படி ஃபீல் ஆகுதான்னு முதல்ல பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.
கண்டிப்பாக. ஆ
குழஞ்சு இந்த வைப்ரேஷன்லேருந்து என்னால் மீள முடியல.
டெய்லி பார்ப்பேன், இன்னைக்கு என்ன வருது அப்படின்னு.
எங்க அந்த மைக்? ஒரு நிமிஷம், நீங்க சொல்லுங்கம்மா.
எனக்கு மைக்ல எல்லாம் பேச நான் வந்து ஒன்று பார்க்கணும்,
ராதே கிருஷ்ணா, ஸ்ரீ குருபியோ நமக. பக்தியோடு சேர்ந்து அன்பும் எல்லாரையும் சமமாக பார்க்குற குணமும் இருந்தாச்சுன்னா மக்கள் மாத்திரம் இல்லை, தெய்வங்களும் வந்து தேடி வந்து குடியிருக்குங்கிறதுக்கு Nirvignalakshmiillam ஒரு பெரிய சான்று. அவ்வளோதான் எனக்கு தோணுது. பக்தியில் மெயினாக இருக்க வேண்டியது எல்லாரையும் மதித்து எல்லாரோடைக்கும் அன்பாக இருந்து மனிதநேயம் மிக்கிறவங்கள பார்க்குறது இப்போ துர்லபமாக இருக்கிற காலத்தில் எல்லாரையும் வயதில் பெரியவங்களோ சம வயதோ குழந்தைங்களோ எல்லார்ட்டையும் அன்பு காட்டுறதை யூடியூப்பில் தான் நாங்கள் ரசிச்சிருக்கோம். இன்றைக்கி தான் நேராக பார்க்குறோம். ரொம்ப அரிய வாய்ப்பு. என்ன பேசணும்னு தெரியல. நான் இன்னும் மாடிக்கெல்லாம் போகலை, போக முடியுமான்னு தெரியல. கீழவே ரொம்ப நல்லா இருக்குது. ராதே கிருஷ்ணா. இது வந்து கடவுள் மனித ரூபத்தில் இயங்குவாருங்கிறதுக்கு இதெல்லாம் விட வேறு சான்று வேண்டாம். அவர் செலக்ட் பண்ணியிருக்கார் இவங்களை செலக்ட் பண்ணி இவங்க மூலம் பக்தி பரவுறதும் மனிதநேயம் பரவுறதும் அவர் செலக்ட் பண்ணிட்டாரு. அதுக்காக இவங்க பிறவி எடுத்திருக்காங்க. இவங்களை பெற்றவங்க, இவங்களுக்கு வாய்த்த கணவர், குழந்தைங்க எல்லாரையும் இந்த நேரத்தில் நினச்சி அவங்களுக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். இவங்க சார்பில் மகிழ்ச்சியில் தெளிச்சிருக்கோன்னு தான் சொல்லணும். இது நேராக பார்ப்போமான்னு சொன்ன மாதிரி மலர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நேராக பார்க்கணும். ஆக்சுவலாக எனக்கு ஸ்ட்ரெயின் பண்ண முடியுமான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி வந்தே ஆகணும்னு பார்த்தது எங்களுக்கு பெரும் பாக்கியம். இவங்களை பார்த்து எல்லாரும் பக்தியோட முதல்ல மலர்ந்த முகமும் அன்பும் எல்லாருக்கும் வரணும். அது ஒன்று தான் எப்போவுமே வேண்டிக்கிறது. அதுவே ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும் மக்களுக்கு. அவ்வளோதான். ராதே கிருஷ்ணா.
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்.
ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றீங்க, எல்லாத்தையும் பார்த்து அதுல உள்ள உள்ளன்பை புரிஞ்சு சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷம்.
Nandini யை பார்க்கணும், Nandini கிட்ட பேசணும், Nandini யோட சிரிப்பை பார்க்கணும். அது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சது.
நீங்க அழகா சிரிக்கிறீங்க, நான் உங்களை ரசிச்சிட்டு இருக்கேன் அப்பையிலேருந்து. உள்ள வரும்போதே அவ்வளோ ஒரு பேரன்போட வந்து கட்டிக்கிறீங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப எத்தனையோ வருஷமா பழகுன மாதிரி
ஆமாம், டெய்லி பார்க்குறோம்ல, டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல.
என்ன எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க
முதல் முறையா பார்த்தாலும்
ஆ
உங்கள்கிட்ட பேசினதை என்கிட்ட எல்லாருமே சொன்னாங்க, இன்னும் ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி அவங்கள்ட்ட அவ்வளோ சகஜமா உட்காந்து பேசுறீங்கக்கா அப்படின்ட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அந்த வீடியோவோட இதுவும் உங்களுக்கு இல்லை, அந்த மைக்கோட இதுவும் உங்களுக்கு எதுவுமே தெரியல, என்னமோ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட உட்காந்து பேசுற மாதிரி நல்லா பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு
அப்படிதான் இருந்தது.
அதனால் வீட்டுக்கு கட்டாயமாக.
சொன்னாங்க.
இவங்க வந்து மதுரையில் இருக்கிறவங்க, இங்கே ஷிஃப்ட் ஆகிருக்காங்க. இங்கே பக்கத்தில். மதுரைக்காரங்கனாலே நமக்கு ஒரு பிரியம் தன்னால் வந்துடும், ஊற்றெடுத்து. அந்த மாதிரி தான் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் வந்திருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள்.
ஹாய் எல்லாருக்கும். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நான் ஒரு மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்துருக்கிறது இப்போ ஒரு வீடு ஃபுல்லாக ஒரு கொலு இருக்கிறதுன்றது ரொம்ப ஒரு வியப்பாக இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னை ஹஸ்பண்ட் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்திருந்தது. ஸோ ரொம்ப அவங்களுக்கும் ரொம்ப thanks. இதை ஷோ பண்ணி அதை காமிச்சதுக்கு எனக்கு மேம்க்கு ரொம்ப thanks. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தீம், அதாவது எல்லா தெய்வமும் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதுதான் ரொம்ப ஒரு வியப்பான ஒரு விஷயம். உண்மையிலே பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. எப்படி நீங்கள் இதை பண்ணீங்கன்றது தெரியல. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ளோரையும் பார்க்கும்போது இதை எப்படி பண்ணியிருப்பாங்க எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு இதை பார்த்து கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகுது. கண்டிப்பாக நாங்களும் நெக்ஸ்ட் டைம் பண்ணணுன்ற ஒரு ஆசை. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ இங்கே இருக்கோம். மதுரைக்கு போய் ஒரு 3 நாள் மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணோம். சரி எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்து பிளான் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சோம். கண்டிப்பாக இதே மாதிரி நாங்களும் உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாங்கள் வருவோம்.
நிச்சயமா ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம். இதை விட ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு என்ன இருக்க முடியும்?
ஆமாம் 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 ஆமாம்.
இதுதானே நோக்கமும். நிச்சயமா.
உண்மையிலே நல்லா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். Okay, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். ஸோ மேமோட ரொம்ப நாள் சப்ஸ்கிரைபர் நான். ஸோ எல்லா டெய்லி போடுற எல்லா ஸ்டேட்டஸ் எல்லாமே நான் பார்த்து தான் இருக்கேன். ப்ராட்காஸ்ட்லேயும் நான் இருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாள் மேம் வந்து டெய்லியுமே மேம் வீட்டில் ஒரு கொலு மாதிரி தான் இருக்கும். டெய்லி பொம்மை வச்சு இது பண்ணுறது எல்லாமே ஒரு இவ்வளோ மெனக்கெட்டு எல்லாமே செய்கிறாங்கன்றதே வந்து ஒரு தெய்வ அனுகிரகம் தான். உங்களை பார்த்ததே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ். ஸோ நாங்கள் அது சொன்ன மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு வீடு ஃபுல்லாக கொலு தீமேட்டிக்காக ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் எல்லாமே தீமேட்டிக். ஸோ எல்லாமே நாங்கள் பார்க்குறதுக்கு ஒரு சொல்கிறதுக்கு வந்து 1000 கண்கள் இருக்கு வேணுன்ற மாதிரி நிறைய பொம்மை இருக்குது. வீடே வந்து ஒரு தெய்வ அனுகிரகம் பெற்ற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. Thanks for the opportunity.
தேங்க்யூப்பா, thank you so மச்மா, thank you.
Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா.
எனக்கு
எனக்கு பார்த்ததே ரொம்ப தெய்வ கடாட்சமா நல்லா இருக்கு.
தேங்க்யூமா, thank you. பார்க்குறவங்க ரொம்ப வியந்து போகிறாங்க. நாங்கள் ஒரு ஒரு வருஷமுமே இப்படி தான் இருக்கும். ஒரே தீமை ரிப்பீட் பண்ணாமல் மாற்றுவோம். கான்செப்ட் ஓரியன்டாக இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக சேர்த்துட்டேன். இந்த வருஷம் ஃபுல்லாக ஆன்லைன் ஷாப்பிங்கு ஜனவரிலேருந்தே போயிட்டுருக்கு. டெய்லி பொம்மை வந்து இறங்கிட்டே இருந்ததுமா வீட்டில். அப்புறம் சரஸ்வதி Poojai அன்னைக்கு கொஞ்சம் கவனிக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
பாடட்டும்.
பாடுப்பா.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். படைப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி. அபயம் என்றபடி சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளித்திடும் அம்பிகை பைர சிவ சிவ சங்கரி சக்தி மனோகர் திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. நீங்க இப்ப கூட வாசினி பாப்பா வரவேற்கிறது அதெல்லாம் பார்த்தேன்.
மீனாட்சின்னு கூப்பிடாம ஏன் வாசினி பாப்பான்னு கூப்பிடுறியா? நான் சொல்றதுனால நீயும் அப்படி சொல்றியா?
இல்ல, நான் பட்டு பாப்பா நீங்க கூப்பிடுங்க, அது கூப்பிட மீனாட்சி பாப்பா. எனக்கு ஓம் சக்தி பிடிக்கும். சரி மீனாட்சி அவங்களும் 2 பேரும் ஒரே அவதாரம் தானே. சரி இவங்க 2 பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி மீனாட்சி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வாசினி பாப்பான்னு.
இப்ப வாசினின்னே கூப்பிட்டியே. ஸோ பாப்பாவாவே பாக்குற.
நீங்க பார்க்கும்போது நானும் பாப்பாவே பார்க்குறேன். பாப்பால தங்க சகோதரி மாதிரி அவங்க.
சூப்பர் சார். சகோதரி மாதிரி பாக்குற தங்கமே. சூப்பர்.